Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். விருதாசலத்தில் ரூ ஏழு கோடிக்கு ஆடுகள் விற்பனை. கடலூர் விருத்தாச்சலம் அருகே வேப்பூர் கால்நடை சந்தையில் ரூ ஏழு கோடிக்கு ஆடுகள் விற்பனை. பக்ரீத் பண்டிகையொட்டி நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் ரூ ஏழு கோடிக்கு வர்த்தகம் நடைபெற்றது. இதேபோல் செஞ்சியில் நடைபெற்ற ஆட்டுச் சந்தையில் ரூ ஆறு கோடிக்கு வர்த்தகம் நடைபெற்றது. இதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதாவது இந்த பக்ரீத் பண்டிகையில் அதிகம் லாபம் அடைவது வந்து இந்து நண்பர்கள் தான். ஏன்னா இந்த மாதிரியான ஆட்டுச் சந்தைகள், மாட்டுச் சந்தைகள் இங்கெல்லாம் வந்து அதிகமான ஆடுகளை ஓட்டிகிட்டு வர்றது இந்து உடன்பிறப்புகள் தான். ஏன்னா அவர்கள் தான் இதை வந்து ஆர்வத்தோடு வளர்க்குறாங்க ஆடுகளையும் மாடுகளையும். முஸ்லீம்கள் இதில் அதிகமாக ஆர்வம் காட்டுறதில்லை, இந்த ஆடு மாடுகளை வளர்க்குறதில்ல. ஏண்டா அவர்கள் வந்து அதிகமாக வந்து இந்துக்கள் கிராமம் சார்ந்த பகுதிகளில் வ வாழ்கிறாங்கல்ல, அந்த இந்துக்களோட வீடுகள் சுற்றிலுமே வந்து வயல்வெளிகள் இருக்கும். என்னுடைய ப பள்ளி தோழனுடைய வீடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். அங்கெல்லாம் நான் போய் பார்க்கும்போது இதே மாதிரியான சூழ்நிலை தான் இருக்கும். அவங்க வீடுகளில் பத்து ஆடுகள் இருக்கும். அது வந்து மிகப்பெரிய வருமானத்தை அவங்களுக்கு கொடுக்குது. இவர்கள் எல்லாமே வந்து எதற்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுங்களா? பக்ரீத் பண்டிகைக்காக தான். இந்த பெ குர்பானி கொடுக்கக்கூடிய இந்த ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் இவைகளெல்லாம் வந்து அவர்கள் வளர்ப்பதற்கு முக்கிய காரணமே இந்த பெருநாள் தொழுகை. இந்த பெருநாளுடைய பண்டிகையில் எல்லா ஆடுகளும் விற்று நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குது அவங்களுக்கு. இதை நம்ம வந்து வருஷ வருஷம் பார்க்குறோம். அடுத்தாப்புல பாருங்கள், சன் நியூஸில் வந்து நீ செய்தி, ஆடு விற்பனை அமோகம். பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள அய்யலூரில் நடந்த ஆட்டுச்சந்தையில் மூணு புள்ளி ஐந்து கோடிக்கு ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. பத்து கிலோ எடையுள்ள வெள்ளாடு எட்டாயிரத்துக்கும் செம்மறியாடு பத்தாயிரத்துக்கும் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டன. இதில் கவனிச்சிங்கன்னா இப்போது இந்த பக்ரீத் பண்டிகையில் வந்து அதிகமான லாபத்தில் அவங்க வந்து ஆடுகளை விற்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இந்த இது வந்து இந்த வியாபாரத்தில் வந்து யார் அதிகம் லாபம் அடைகிறான்னு பாருங்க. ஆனால் இந்துத்துவா குரூப் என்ன பண்ணுதுனாக்க, ஆடுகள் வெட்டக்கூடாது, மாடுகள் வெட்டக்கூடாது, இதை வந்து நாங்கள் வந்து கண் வன்மையாக கண்டிக்கிறோம், நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து புனிதம் கெடுது, இந்த நாட்டோட புனிதம் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரச்சனை பண்ணுறதை பார்க்குறோம். ஆனால் இதே வந்து குலசாமிகள், இந்துக்களுடைய குலசாமிகள்னு சொல்லிட்டு அவர்களுக்கு நேர்த்தி கடனாக சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான ம மாடுகளையும் ப ஆடுகளையும் வெட்டி பலி கொடுக்குறாங்க. அப்போல்லாம் இங்கே போய் அவங்க எதுவுமே பிரச்சனை பண்ணுறதில்ல. ஆனால் முஸ்லீம்கள் பண்டிகையில் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளில் வந்து அவர்களை வந்து துன்புறுத்துவதும் பிரச்சனைகள் உண்டாக்குறதும் நாம் ஒவ்வொரு த தடவையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதை வந்து இந்துத்துவாக்கள் தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கிறாங்க. ஹைதராபாத் மேடக் டிஸ்ட்ரிக்டில் சென்ற சனிக்கிழமை நடந்த கலவரத்தை பாருங்கள். அடுத்து பாருங்கள், Hindutva extremists in Medak attacked properties and shops belonging to the minority community after objecting to the animal slaughter for Bakra Eid. Hyderabad Medak district Sun சென்ற சனிக்கிழமை மின்ஹாஜுல் உலூம் மதர்சா இங்கு வருடா வருடம் குர்பானிக்கான கால்நடைகளை வாங்கி அறுத்து ஏழைகளுக்கு விநியோக விநியோகம் செய் செய்கின்றனர். ஆனால் சென்ற சனிக்கிழமை இந்துத்துவா குரூப் இங்கு வந்து இது போன்று கால்நடைகளை வெட்டக்கூடாது என்று ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தோடு கோஷமிட்டனர். காவல்துறை வந்து அவர்களை கலைந்து போகச் சொல்லி அறிவுறுத்தி அவர்கள் கலைந்து சென்றனர். ஆனால் இரவு திரும்ப வந்த அந்த குரூப்பு கலைந்து சென்ற அவர்கள் இரவு திரும்பவும் வந்து கம்பு கற்களை கொண்டு மதரசாக்களையும் பக்கத்தில் இருந்த மருத்துவமனையும் அடித்து நொறுக்கியுள்ளனர். மஜ்லிஸ் எம்எல்ஏ கௌசர் முஹைதீன் காவல்துறையினரை சந்தித்து உடன் ஆக்ஷன் எடுக்கும்படி கோரியுள்ளார். இவர்களுக்கு எங்கே வந்து நல்லது நடந்தாலும் பிடிக்காதுங்க இந்துத்துவா குரூப்புக்கு. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ப பண்டிகை நாளில் ம ஆடுகளையும் மாடுகளையும் கொண்டு வந்து அறுத்து அதை ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து இவன் இவங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? இதே இந்துக்கள் வந்து எத்தனையோ இடங்களில் ம பலியிடுறாங்க கோயில்களில், அங்கெல்லாம் போய் இவனை பிரச்சனை பண்ணுறதில்ல. ஏண்டா அதுக்கு தகுந்த பதிலடி கொடுத்துருவாங்க. முஸ்லீம்கள்னா இவனுங்களுக்கு இலக்காரம். முஸ்லீம்களை சீண்டி பார்க்கணும். அவர்களுடைய பண்டிகை நாள்கள் வந்து சந்தோஷமாக அவங்க நல்ல ஒரு ட்ரெஸ் எடுத்து நல்ல ஒரு சாப்பாட்டை சமைச்சு சொந்தங்களோட கூடி குழாவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த நாளில் போய் இந்த வேலையத்தை இந்த இரநூறுவாய்க்கு முந்நூறுவாய்க்கும் வேலை செய்யக்கூடிய இந்த இந்துத்துவா குரூப்பு அங்கே போய் நின்றுட்டு பிரச்சனை பண்ணுறானுங்க. இந்த தேச விரோதிகளை கண்டிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. அதுதான் எவ்வளவு தான் இந்து மக்களே வந்து இப்போ இவனுங்களுக்கு வந்து பாடம் புகட்டினாலும் அயோத்தியிலே தோல்வியை கொடுத்தாலும் இவனுக்கு திருந்துறது மாதிரி இல்லை. இவர்களுக்கு என்ன பிரச்சனை? இவன் வீட்டில் போய் ஏதாவது பிரச்சனை பண்ணோமா? நாம் நம்ம சொ சொந்த காசில் நம்மளுடைய இறைவனுடைய ஒரு கட்டளையை நிறைவேற்றுறதுக்காக நான் வந்து ஆடையோ மாடையோ வாங்கி நான் வந்து வெட்டி பலி கொடுத்தேனாக்க உனக்கு எங்கே போச்சு? உனக்கு என்ன வந்துச்சு? நீ வந்து ஒன்று ஒன்று வந்து அதை செய்யாத இதை செய்யாத நாங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணுறோமா? எப்படி எ எதனால் இந்த மாதிரி முஸ்லீம்களை வந்து கொடுமைப்படுத்துறீங்க? ஒவ்வொருத்தரையும் ஒரு ஒரு பண்டிகை நாளில் கூட அவங்கள வந்து பிரச்சனை பண்ணி அவர்களை வந்து சந்தோஷமாக இருக்க விடாமல் ஆக்கி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? இந்த நாட்டில் இப்போ இந்த நாடு முன்னேறணுமா முன்னேறக்கூடாதா? அதாவது ஒரு சிறுபான்மை மக்கள் தொல்லை கொடுக்கப்பட்டால் ஓரளவு பொறுத்து பொறுத்து போகணும். போய் அவன் கடைசியில் தீவிரவாதத்தை கையில் எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த நாடு தாங்குமா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது கோடி முஸ்லீம்கள் இங்கே இருக்கிறாங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. அவர்களோட பண்டிகை நாளில் கூட சந்தோஷமாக இருக்க விடாமல் இந்த மாதிரி சீண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க ஒரு மிதவாதியாக இருக்கக்கூடிய கூட தீவிரவாதியாக மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை வந்து நீங்களே ஏன் ஊக்குவிக்கிறீங்க? இந்த நாடு வந்து ரணகலமாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களா? எந்த காலத்திலையும் வந்து முஸ்லீம்கள் இந்துக்களாக மாற போகிறதில்ல. இந்து இந்துத்துவாவை ஏற்க போகிறதில்ல. ராமனை ஏற்க போகிறதில்ல கடவுளாக. இந்த உலகம் முடிகிற நாள் வரைக்கும் இதுதான் எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் நம்பிக்கை, ராமன் மேலே நம்பிக்கை இருந்தால் இல்லை பசுவாதியில் நம்பிக்கை இருந்தால் அது உங்களுடைய வச்சுங்க. இது வந்து முஸ்லீம்கள் வந்து நீ செஞ்சு தான் ஆகணும்னு நீங்கள் வந்து நீங்கள் வந்து திணிக்க முடியாது. யாருடைய கொள்கையையும் வந்து திணிக்க முடியாது. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க இந்துத்துவாதிகளே. இந்துக்கள் நல்லவர்கள். அந்த இந்துக்கள் நாம் வந்து மதிக்கிறோம். அதனால தான் அந்த முஸ்லீம்கள் பொறுமையாக பொறுமையை கடைப்பிடிக்கிறாங்க. இந்த இந்து இந்த இந்துத்துவவாதிகள் ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் இருக்கக்கூடிய இந்த மூணு பர்சன்ட்டுக்காக எதனால் எழுபத்தஞ்சி பர்சன்ட் மக்கள் நம்ம பாய்ச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முஸ்லீம்கள் பொறுமை காக்கிறாங்க. அந்த பொறுமையை வந்து இயலாமைன்னு நினச்சிடாதீங்க. முஸ்லீம்களுக்கு வீரத்தை வந்து யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. பிறப்பிலேயே வந்தது அந்த வீரம். அதை வந்து நம்ம அடக்கி கண்ணியமாக நடந்துக்கிறதுக்கு காரணம் இந்த நாட்டோட முன்னேற்றத்தில் அக்கறை உள்ளதுனால தான். ஞாபகம் வச்சுக்கணும்.